அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி ஒளிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போதிருந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். சர்க்குரு பிற்பவம் பொறாது பேதுரல் என்ற தலைப்பில் நான்காவது பாடலில் இனித்த பழஞ்சாறு விடுத்து இழிந்த மலம் கொள்ளும் ஓர் இழிவிலங்கில் இழிந்து நின்றேன், இரக்கம் ஒன்றும் இல்லேன், அனித்த நெறியிடை தொடர்ந்து மனித்த உடம்பெடுத்த அறக்கடையர் தமக்கெல்லாம் அறக்கடையன் ஆனேன், பணித்த மன குரங்காட்டி பழிக்கும் பழிக்குழலும் கொடியேன், பாதகமும் சூதகமும் பயின்ற பெரும் படிரேன், தனித்த கடும் குணத்தேன் நான் ஏன் பிறந்தேன், எனது தனி கருத்தை அறிந்திலேன், சபைக்கேற்றும் ஒளியே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். இரக்கம் மேலிருந்து கீழே இறங்குவது இரக்கம். இருப்பவன் தன் மானத்தை விட்டு பாவி வயிற்றுக்கு அம்மா தாயே பசி போகுது, பசி உயிர் போகுது என்று சோறு போடு தாயே என அலறுகிறான். இருப்பவன் அலட்சியம் செய்கிறான். ஒரு சிலர் இறங்கி பாவம் என உணவு வழங்குகின்றனர். இறங்கினவருக்கு மனமானது ஒரு பேருந்து இறக்கத்தில் நியூட்ரல் செய்தால் எந்த சிரமமின்றி அமைதியாக ஓடும். அதுபோல் நீ இறங்கினா உன் மனம் அமைதி அடையும், அலை பாயாது. இதனை தான் கடவுளார் மனத்துக்கண் மாசிலன் ஆகும் வழி என்பார். இதுதான் மனம் என்பது எண்ணம், எண்ணம் என்பது காற்றின் இயக்கம். நீ செயல்படணும்.
என்ன செயல்? எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை தன் தரத்திற்கு தக்கவாறு போக்க வேண்டும். அவ்வாறு நீ சிறிய தயவு செய்ய செய்ய இறைவனின் அருட்சக்தியால் பெரிய தயவாகி உன்னை ஏறா நிலைமையில் ஏற்றி அழகு பார்க்கும். சர்க்குரு என்னை ஏறா நிலைமையில் ஏற்றியது தயவுதான் என்பார். மேலும் இரக்கம் விட்டு என்னை போல் பிடித்தவர் இல்லையே எனவும் ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பற்றேன் என்பார் சர்க்குரு. ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான் முதல் வழி. அப்போ இரக்கம் மிக மிக அவசியம். இனித்த பழம் சாறு விடுத்த, அதாவது சர்க்கரை இருந்தால் எறும்பு தானே வரும். அதுபோல் இனிப்பை உருவாக்கக்கூடிய இடமாகிய ஜூஸ் கடை, சர்க்கரை ஆலை, மிட்டாய் கடை, பலாப்பழம், மாங்கனி கடை எல்லாம் ஈ தானே வந்து மொய்க்கும். அதுபோல் பெரிய இனிப்பாகிய மரணமில்லா பெருவாழ்வை வழங்கக்கூடிய சுத்தசன்மார்க்க பெருநெறியை நாமே தேடி போய் நம்மை கடைதேற்றி முதல் நிலைக்கு வர வேண்டும். ஆனால் நான் இழிந்த மலங்கொள்ளும், அதாவது பசு உண்டு கழிக்கும் அந்த கழித்த சாணியம் கிருமி நாசினி. ஆனால் நான் உண்டதெல்லாம் மலமே. காரணம் அவ்வளவு துர்நாற்றம் வீசும். அதில் போய் அமரும் ஓர் இழிவிலங்கு ஈ. ஈ மலம் உண்ணும், இது தாமச குணத்தை சார்ந்தது. அதே ஈ மலமும் உண்ணும் தேனையும் உண்ணும், இது ராஜச குணத்தை சார்ந்தது. அதே ஈ தேனை மட்டுமே உண்ணும், இது சத்துவ குணம். ஆக நான் ஈ என்று யாரிடம் கேளாது முன்பு நான் செய்த அறத்தின் பயனாக பொருள் விளைகிறது. அந்த பொருளை என் தேவை போக எவ்வித ஆதாரமில்லாத ஏழைக்கு ஈ கை என் கை கொடுக்க கொடுக்க இந்த ஈயில் உள்ள இரண்டு புள்ளியாகிய கண் தயவு கொண்டு கல்லாய மனம் கரைந்து விருப்பு வெறுப்பு அற்று நிலையில் உணர்வு நுட்பமாகி ஈத்தானே இரண்டு கண்ணால் மூன்றாவது வட்டமாகிய பகர வடிவ குழியை அறிவதை அறிவால் அறிய வேண்டும். அதை விடுத்து இழிந்த கீழான நிலையில் விந்துவிட்டு நொந்துகிட்டு போனால் என்னை அதைவிட கீழானவன் என கூற காரணம் மன அறிவு பெற்ற நான் பார்த்தல் விசாரித்தல் அறிவுடன் நிச்சயித்து பார்த்ததை தர்மம் செய்து உள்ளத்துடன் நினைக்க வேண்டாமா? அப்படி செய்யாது இழிந்த நிலையில் இருந்தால் என்ன செய்ய முடியும் என சற்குரு சொல்லாமல் சொல்லுகிறார். அனித்த நெறி, அதாவது நித்தியம் அனித்தியம். நித்திய நெறி சுத்த சன்மார்க்க பெருநெறி என்பது எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்வளவும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை வழங்கக்கூடிய நித்திய நெறி.
4964ஆம் பாடலில் புத்திய மலப்பிணி புழுக்கும் உடமுடைத்தான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளர்களே என்கின்றார் சர்க்குரு. மேலும் 3452ஆம் பாடலில் இறந்து இறந்து இழைத்ததெல்லாம் போதும், இந்த உடம்பே இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்து புறம் தழுவி, அதாவது புறம் தழுவி என்பது நீ பசித்தோர் முகம் பார்த்து நீ பசியை போக்க போக்க அது தானாக உன்னை அகம் புணரும், உளவறிய அகம் புணரும். அப்போ அகம் புணரக்கூடிய உளவு அறிய வேண்டாமா? மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வேண்டாமா? இதற்கு மாற்று அறிய வேண்டாமா? சார் உலக வாதனையை தவிர்க்க வேண்டாமா? விரும்பி செயல்பட்டால் அருள்விளக்க மாலையில் செயலனைத்தையும் அருள் ஒளியால் காண்க என்பார். அருள் ஒளி என்பது தயவு வளர் தவம் இல்லையா? அப்போ ஈத்துவக்கண் பெற இதில் இசைபட வாழ்ந்து உயிருக்கு ஊதியம் தேட தேட அனித்த நெறியிடை தொடர்ந்து மனித்த உடம்பு நிலைபெற்ற உடம்பை நான் ஏன் மரக்கருணையுடன் செயல்படப் போகிறேன்? அறக்கருணை செய்து வாழ்விக்கும் உண்ம விபதம் அடைவேன். தர்மத்தின் கடைசியாளாக தீய செயலை விரும்பாது நித்திய நெறியில் தான் பற்று என பற்றி நின்று அம்பலம் அடைவேன் என்கின்றார். பணித்த மன குரங்காட்டி பழிக்குழலும் கொடியேன். மனம் ஒன்றையே பற்றாது தாவும். காரணம் காற்றின் இயக்கம் மனம் அசைந்து கொண்டே இருக்கும். குரங்காட்டி அப்பேற்பட்ட குணமுடைய குரங்கை கட்டி போட்டு பழி வித்தை காட்டி யாசகம் பெற்று உண்ணும் கீழானவன். என்ன சொல்ல வர்றார்? மனதை கட்டுமிடம் ஆன்மாவில் உள்ள இறைவனுடன் கட்ட வேண்டும். நம் நினைப்பை எப்பொழுதும் கட்டினால் நாம் ஏன் யாசகம் பெற்று உண்ண வேண்டும்? நமக்கு தேவையான உணவை நானே உற்பத்தி செய்து கொள்ளலாமே என்கின்றார். இதனை அகவலிலே தயவினால் மடலெல்லாம் உலை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பும் என்கின்றார். பாதகமும் பஞ்சமா பாதகம் தொடர்ந்து வரக்கூடிய பாவம் செயல், சூதகம் நயவஞ்சகன் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி அவனை கெடுக்கக்கூடிய தீய செயல். நாம் நல்வழி போக போக நாம் ஏன் தீ வழி போகப் போகின்றோம்? தீய வழியை பற்றப் போகிறோம். எல்லாத்தையும் விடுத்து தனித்த கருத்தை அறிவோம். எல்லா உயிரின்பமாக வாழ நம்மால் முடந்திய உதவியை செய்து உபகாரத்தால் இறைவனின் பவராகிய அருட்சக்தி கொண்டுவது மேலேறுவது அறிந்தால் தனித்த கடும் குணமாகிய ஏழும் நம்மை விட்டு நீங்க திரை விலகி மறைப்பு நீங்கி கண் உள்ள தயவு ஒளி இடதும் செயல் வலது அறிவுடன் கூடி தருமச் செயல் புரிந்தால் சபைக்கு உள்ள ஒளியை காணலாம். அது காண அது நம்மை அழைத்து செல்லும் என இப்பாடலில் குறிப்பிடுகின்றார் சர்க்குரு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சேர்ந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.